விஜய் அரசியல் பெரும்பான்மை மக்களின் ஆதரவை பெறுமா? நிச்சயம் பெறும் என்ற அணியில் இருந்து தவெக செய்தி தொடர்பாளர் திரு Loyola Mani அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
மேடையில் அமர்ந்திருக்கின்ற நடுவர் உள்ளிட்ட பெரியவர்களுக்கும், நல்லதோர் வாய்ப்பை வழங்கிய தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுக்கும், ஆடுகள் மட்டும்தான் பலிபீடத்தில் பலியிடப்படுகிறது, சிங்கங்கள் அல்ல என்ற தளபதியின் சிங்க கூட்டங்களாக எளியன உன்னை இகழ்ந்தோர் நடுங்க புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே என்ற தளபதியின் புலி கூட்டங்களாக இங்கு திரண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். ஏழை மக்களுக்கு, பாமர மக்களுக்கு, எளிய மக்களுக்கு, அனைத்து மக்களுக்கும் நிதியும் கிடைக்க வேண்டும், நீதியும் கிடைக்க வேண்டும். ஆனால் இங்க என்ன நடக்குதுன்னா, நிதியும் சரி நீதியும் சரி ஒரே குடும்பத்தில் இருக்கிறது. அதை மீட்பதற்காக தலைவர் தளபதி அவர்கள் வருகிறார். தமிழ்நாட்டு மக்களின் துணையோடு, இளைஞர்களினுடைய படையோடு, முதன்மை சக்தியாக, பிரைமரி போர்ஸாக. நீங்க சொல்றீங்களே எங்க தலைவர் பேரு சொல்லல பேரு சொல்லலன்னு, திமுக என்கின்ற கட்சியை வீழ்த்துவதற்காக தலைவர் தளபதி அவர்கள் வருகிறார். எங்களை யாராலும் வீழ்த்த முடியாது. நாங்கள் ஆலமரம், நாங்கள் அரச மரம், நாங்கள் 75 ஆண்டுகால பாரம்பரிய கொண்ட கட்சின்னு சொல்றீங்களா, அந்த கட்சியை 2026 தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் துணையோடு வீழ்த்துவார், வீழ்த்துவார். ரொம்ப நாளா போஸ் வெங்கட் அண்ணன் வந்து அவர் பேரு சொல்ல மாட்டேன்றாரு, பேரு சொல்ல மாட்டேன்றாரு அண்ணன் ஏங்குறாப்ல. அதனால தலைவர் தளபதி அவர்களே, அடுத்த முறை வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது எங்களுடைய அரசியல் எதிரி திமுக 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 என்று சொல்லுங்கள். எங்களுடைய கொள்கை எதிரி பிஜேபி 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 என்று சொல்லுங்கள். எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அடக்குமுறைகளையோ ஒடுக்குமுறைகளையோ பார்த்து பயப்படக்கூடிய கூட்டம் தளபதியின் கூட்டம் கிடையாது. கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் முன்வைத்து தான் வரோம். நடிகர் வராரு நடிகர் வராரு அப்படின்னா கூத்தாடி கூத்தாடி அப்படின்றீங்களே, கூத்தாடியும் நடிகரும் பெருமையான வார்த்தை, அடிமையும் கொத்தடிமையும் அவமானகரமான வார்த்தை. கூத்து என்பது மக்களின் உணர்வு, மக்களை மகிழ்விக்கிறது. கூத்தாடி கூத்தாடின்னு பேசிட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க எங்க இருக்கீங்க? அண்ணன் அவர்களுடைய ஒரு நேர்காணல் பார்த்தேன், சினிமாக்காரர்கள் யாரும் வரக்கூடாது அப்படின்னு போஸ் வெங்கட் அண்ணன் ரொம்ப ரொம்ப கோபமா பேசுறாரு. நீங்க எந்த துறையில இருக்கிறீங்க? நீங்க சினிமா துறை விட்டு வெளில வரீங்களா?
அண்ணன் தனியரசு அவர்கள் சொல்றாங்க, சினிமாக்காரர்கள் யாரு வரக்கூடாது, யாரு வரக்கூடாது. அப்ப எதுக்கு ரெட்டலையில நீங்க அண்ணா திமுக எதுக்கு கூட்டணி வச்சீங்க? இப்ப யாரோட கூட்டணியில் இருக்கீங்க? இதே கேள்வியை திரு உதயநிதி ஸ்டாலினை, மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து, நீங்கள் நடிகராக இருக்கிறீங்க, கூத்தாடியாக இருக்கிறீங்க, நீங்க வராதீங்க என்று கேட்பதற்கு அண்ணன் தனியரசு அவர்களுக்கு துணிச்சல் இருக்கிறதா? என் பாசத்துக்குரியவர் தான், அதனால உரிமையா நான் பேசுறேன். அண்ணனுடைய பேர்ல அரசு இருக்கு. உங்க தொண்டர்கள் உங்க பின்னாடி எதுக்கு வராங்க? அண்ணன் தனியரசு தலைமையில் ஒரு அரசு அமையும் தானே வராங்க. நீங்க தனியா ஒரு அரசு அமைங்க, இன்னொரு அரசு அமைப்பதற்கு எதற்காக அவங்க பின்னாடி போறீங்க? எங்க தலைவர் சொல்றாரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நாங்க தர்றோம், வாய்ப்பு இருந்தா வாங்க, எங்க தலைவர் அவர்கள் உங்களுக்கு அதிகாரத்திலே பங்கு தருவாரு. அதே மாதிரி அண்ணா போஸ் வெங்கடண்ணா சமூக வலைதளத்துல ஒரு நக்கலா ஒரு பதிவு, எப்பா உங்க கூட நாங்க அரசியல் பண்ணணும், எங்க கூட அரசியல் பண்ணாம அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூட போய் அரசியல் பண்ண போறீங்க? எங்களோட தான் நீங்கள் அரசியல் பண்ணி ஆகணும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் திமுக என்கின்ற ஒரு கட்சியை தமிழக வெற்றி கழகம் தான் வீழ்த்தும். நாங்க தான் சொல்றோமே, களத்துல சந்திக்கிறோம் சொல்றோமே, ஊழலாட்சியை வீழ்த்துவதற்காக தலைவர் தளபதி அவர்கள் வருகிறார். தமிழ்நாட்டுல என்ன ஆபத்து இருக்கு? தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை இருக்கு? குடும்ப ஆட்சி நடந்து கொண்டிருக்குல்ல, அதை வீழ்த்தணுமா கூடாதா? அதை வீழ்த்துவதற்காக தலைவர் வராரு. பெரும்பான்மை மக்களின் ஆதரவே இல்லைங்க. பெரும்பான்மை மக்களின் ஆதரவு இருப்பதால் தான் தலைவர் தளபதி அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. பெரும்பான்மை மக்களின் அன்பும் ஆதரவும் தளபதி அவர்களுக்கு இருந்ததால் தான் தமிழ்நாட்டில் அவர் துறையில் நம்பர் 1 பொசிஷனில் அவரால் இருக்க முடிகிறது. தமிழ்நாடு முழுவதும் பொறுப்பாளர்கள் இருக்காங்க, பூத் கமிட்டியில் வேலை செய்வதற்கு ஆட்கள் இருக்காங்க, தேர்தலில் நிற்பதற்கு ஆட்கள் இருக்கிறாங்க, பிரச்சாரம் செய்வதற்கு ஆட்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் சந்து பொந்தெல்லாம் வேலை செய்வதற்கு, பம்பரம் போன்று சுழன்று பணியாற்றுவதற்கு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள் இருக்கான்.
சரி மணி மணி
யாரை பார்த்து நீங்க ரசிகர் ரசிகர் என்றீங்க? நேத்து நாங்க எல்லாருமே சொன்னோமே, ஜெய் பீம் ஜெய் பீம் ஜெய் பீம்னு சொன்னோமே, அதுக்கு அது கேட்கலையா?
மணி 2026ல 200 ஜெயிப்போம் அப்படிங்கிறது இருமாப்புன்னு சொல்றாரு திரு விஜய். இப்ப 2026ல நாங்க ஆட்சி அமைப்போம், திமுகவை வீழ்த்துவோம்னு சொல்றது ஓவர் கான்பிடன்ஸ் இல்லையா?
ஓவர் கான்பிடன்ட் தான். மக்களை நம்புகிறோம். மக்கள் நினைத்தால் எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பனாக இருந்தால் வீழ்த்துவார்கள். 2011இல் திமுக என்கின்ற ஒரு கட்சி, நாங்கள் 200 தொகுதியை ஜெயிக்க போகிறோம் என்கின்ற ஒரு கட்சி எதிர்கட்சியா கூட உட்காரலையே, மூன்றாவது இடத்துக்கு போயிருச்சே. எப்படி போச்சு? தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணாங்க, தமிழ்நாட்டு மக்கள் தீர்மானிச்சாங்க. அதனால அதீத நம்பிக்கையோடு, அதீத பாச உணர்வோடு, அதீத நேச உணர்வோடு தமிழ்நாடு மக்களை நம்பிதான் எங்க தலைவர் தளபதி அவர்கள் வராங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், சம வாய்ப்பு சம உரிமை கிடைக்கணும், சமூக நீதியை உருவாக்க வேண்டும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, பிரிவினைகள் இருக்கக்கூடாது என்கின்ற உயர்ந்த தத்துவத்தை முன்வைத்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற சமத்துவ உணர்வோடு எங்க தலைவர் வருவதால் தமிழ்நாடு மக்கள் எங்களை நம்பி வருகிறார்கள். நாங்கள் மக்களை தேடி போகிறோம், மக்கள் எங்களை தேடி வருகிறார்கள். அப்போ களத்தை சந்திப்போம், கருத்தியலா சந்திப்போம். இது ரசிகர் கூட்டம், விசிலடிச்சான் கூட்டம் அப்படின்னு எள்ளி நகையாடாதீங்க. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன மேற்கோள் வரியை காமிக்கிறேன் நான். காற்றாற்று வெள்ளத்தில் கரைந்து போவதற்கு நாங்கள் ஒன்றும் களிமண்கள் கிடையாது. அந்த காற்றாற்று வெள்ளத்தின் திசை வழி போக்கையே மாற்றக்கூடிய கரும் பாறைகள் என்பதை நினைவில் வைத்துக்கோங்க. அண்மையில் நடத்திய ஒரு கருத்து கணிப்பில் தமிழக வெற்றி கழகத்திற்கு எத்தனை சதவீதம் வாக்களிப்பீர்கள் என்று கருத்து கணிப்பு நடத்தினாங்க. அதுல 63% ஆண்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு நாங்க ஓட்டு போடுவோம்னு சொல்லியிருக்காங்க. 76% பெண்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போடுறோம்னு சொல்லியிருக்காங்க. இது அதிகாரப்பூர்வமான தகவல். எல்லாரும் தயாராயிட்டாங்க மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று. தாய்மார்களுடைய அன்பை பெற்ற ஒரு தலைவராக தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறார். தாய்மார்களுடைய அன்பை யாரெல்லாம் பெறுகிறார்களோ அவர்களெல்லாம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்திருக்கிறாங்க. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தாய்மார்களுடைய ஆதரவை பெற்றார், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆனார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தாய்மார்களுடைய அன்பை பெற்றார்கள், முதலமைச்சர் ஆனார்கள். தாய்மார்களுடைய அன்பை தலைவர் தளபதி அவர்கள் பெற்றிருக்கிறார். 2026 அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வரப்போகிறார்.
சரி, Thiru Mani work from home politician அப்படின்னு சொல்றாங்களே திரு விஜய் அவர்களை பார்த்து, அவர் ஏன் களத்துக்கே வரமாட்டேங்கிறார்?
அதான்
அந்த கேள்விக்கு என்ன பதில்?
இல்ல, அவர்களுக்கு கண்கள் தெரியவில்லை என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்து 70 பேர் இறந்து போனாங்க. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேரடியாக சென்று தலைவர் அவர்கள் பார்த்தாரா இல்லையா? அது கண்ணுக்கு தெரியலையா? தங்கை அனிதா அவர்கள் நீட்டுக்காக தன் உயிரை தியாகம் செய்த போது தங்கை அனிதாவினுடைய வீட்டிற்கு போனாரா இல்லையா? கண்ணு தெரியலையா? அதாவது விமர்சனம் வைங்க, அந்த விமர்சனத்தில் நியாயம் இருக்க வேண்டும். விமர்சனம் வைங்க, அதுல உண்மை இருக்கணும், தர்மம் இருக்கணும். பொய்களையும் பித்தலாட்டங்களையும் முன்வைத்தால் தமிழ்நாடு மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாடு மக்கள் திமுகவும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், தமிழக வெற்றி கழகத்தை நாங்கள் நம்பி வருகிறோம் என்றால் எங்கள் மீது நம்பிக்கை வச்சிருக்காங்க. அண்ணன் தனியரசு அவர்கள் சொன்னார்ல, வீட்டிலேயே உட்காந்து வந்து அவர் உதவி செய்யறாருன்னு. சரி, அவர் வெளியில வந்தா கூட்ட நெரிசல் ஏற்படும், இந்த காவல்துறை பாதுகாப்பு கொடுக்காது, அதனால வீட்டுக்கு வர வைத்து கொடுத்தாங்க. அண்ணன் தனியரசு அவர்கள் எத்தனை பேருக்கு உதவி செஞ்சாங்க? நீங்களும் செஞ்சிருக்கணும்ல, நீங்களே அதை வெளிப்படுத்திருக்கணும்ல. நீங்க எதுவுமே பண்ணாம அவர் செஞ்சாரா அவர் செஞ்சாரா? இன்னொரு ஐயா ஒருத்தர் சொல்றாரு, பெருசா வீடு கட்டியிருக்கிறாரு, 50 லட்ச ரூபாய் கார்ல வர்றாரு. உழைச்சு சம்பாதிச்சார் சார், உழைச்சு சம்பாதிச்சார். அவர் துறையில் கஷ்டப்பட்டு சம்பாதித்தார். மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிக்கவில்லை. மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்தவர்களுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்கவில்லை. அதனால அதெல்லாம் உணர்ந்து பேசுங்க.
இப்ப விஜய் 26ல ஆட்சி அமைப்பாருன்னு சொல்றீங்க, ஆனா அவர் ஏன் திரு திருமாவளவனை இலக்கு வைத்து அவ்வப்போது பேசிக்கிட்டே இருக்கிறாங்க? அப்ப கூட்டணிக்கு ஏன் திருமாவளவனை அழைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க? ஒண்ணு தனியா ஆட்சி அமைப்போங்கிறீங்க, இன்னொன்னு கூட்டணியும் எதிர்பார்த்து அந்த பக்கம் இலக்கு வச்சு ஏதாவது ஒண்ணு சீண்டிக்கிட்டே இருக்கிறீங்க. அப்ப எது சரியான ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு?
நாங்கள் அண்ணன் திருமா அவர்களை வாருங்கள் வாருங்கள் ஏதாவது சொன்னோமா? ஒரு புத்தக வெளியீட்டில் ஒரு நிகழ்வு, அதில் அண்ணன் திருமா அவர்களையும் கூப்பிட்டுருக்காங்க, எங்க தலைவரையும் கூப்பிட்டுருக்காங்க. எங்க தலைவர் வருகிறேன் என்று சொல்லிவிட்டார். ஏனால் எங்களுடைய கொள்கை தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், ஆனால் நாங்கள் புறக்கணிக்க மாட்டோம். அண்ணல் அம்பேத்கர் அவர்களை 30 ஆண்டுகளுக்கு மேலாக பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்த்தவர் அண்ணன் திருமா அவர்கள். அப்ப அண்ணன் திருமா அவர்கள் தானே அந்த நிகழ்வுக்கு வந்திருக்கணும்ல, அவர் ஏன் புறக்கணித்தார்? அப்ப ஏதோ ஒரு அழுத்தம் இருக்கிறது. ஏதோ ஒரு அழுத்தம்லாம் கிடையாது, நானும் தலைவர் மாதிரி சொல்ல விரும்பல. திமுக என்கின்ற கட்சியினுடைய அழுத்தம் இருந்ததால் அவர்களால் வர முடியல. அப்ப அதை சுட்டி காட்ட வேண்டிய ஒரு கடமை தலைவருக்கு இருக்குல்ல. 234 தொகுதிகளிலும் சிங்கிள் மெஜாரிட்டியில் ஆட்சி அமைக்கக்கூடிய ஆதரவை தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பார்கள். அதே நேரத்தில் நம்மளை எதிர்நோக்கி வரக்கூடியவர்கள், நம்ம மீது பாசம் வைத்திருப்பவர்கள், நம்ம மீது நேசம் வைத்திருப்பவர்கள் நம்மளை தேடி வருவாங்க. அவர்களையும் சேர்த்துக் கொள்ளணுமா இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எங்களை நம்பி வரக்கூடிய கொள்கை சார்ந்தவர்களை, இந்த தமிழ்நாடு மக்களின் உரிமை சார்ந்து போராடக்கூடிய தலைவர்களை, பல அண்ணன்களை எங்க தலைவர் அவர்கள் அரியாசனத்தில் அமர வைத்து அழகு பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் எங்க தலைவர் சொல்லியிருக்கார்.
சரி, ஏன் அதிமுகவை எதிர்க்கவே மாட்டேங்கிறீங்க, என்ன காரணம்?
அதிமுக என்பது மக்கள் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. மக்கள் தீர்ப்பு கொடுத்து எதிர்கட்சி நிலைக்கு போயிடுச்சு. அப்போ அதாவது தைரியம் என்ன தெரியுமா? ஆட்சியில் இருக்கின்ற ஆட்சியாளர்களை பார்த்து கேள்வி கேட்பதுதாங்க துணிச்சலே. அந்த ஒரு துணிச்சலின் தலைவராக, தைரியத்தின் தலைவராக, ஊழல் கட்சியாக திமுக இருக்கிறது, மதத்தை வைத்து பிளவாதம் செய்வதாக பிஜேபி இருக்கிறது என்று அதிகாரத்தை பார்த்து எங்க தலைவர் அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. அதிமுக தான் ஏற்கனவே மக்கள் தீர்ப்பு கொடுத்து உட்கார வச்சிட்டாங்களே, அப்புறம் அவங்கள ஏன் கேட்கல, அவங்கள ஏன் கேட்கல, எப்படி கேட்க சொல்றீங்க? அதனால நாங்க அதிகாரத்தில் இருப்பவர்களை பார்த்து எங்களுடைய குரல் ஓங்கி ஒலிக்கும்.